முதலமைச்சர் இப்ப என்ன சொல்றாரு? எங்க நமச்சிவாயத்துக்கு ஓட்டு போடுங்க, அவர் ஜெயிச்சு மந்திரி ஆவாரு, இதெல்லாம் உங்களுக்கு நாங்க செஞ்சு கொடுப்பேன்றாரு. யாரை ஏமாத்துறீங்க? இந்த திட்டம் என்பது மாநில அரசாங்கத்துடைய திட்டம். இதுக்கும் மத்திய அமைச்சருக்கும் சம்பந்தம் இல்ல. இதுக்கும் பார்லிமென்ற உறுப்பினராக ஒருத்தர் தேர்வு செய்யப்பட வேண்டிய அவசியமே இல்ல. இதெல்லாம் இல்லாத காசா அரிசி போடத்தை இவங்க போட வேண்டியதுமா? ஒரு நாள் திட்டம் இது. ரேஷன் கடை திறக்க வேண்டியது எப்படி திறந்துட்டு போக வேண்டியதுதான். சமுதாயத்துல அடித்தட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கூட செய்யாத ஒரு அரசு இங்க இருக்கின்ற இந்த பிஜேபி கூட்டணி அரசு. இந்த அரசுக்கு நம்ம தண்டனை கொடுக்கணும் இல்லையா? எப்படி கொடுக்க முடியும்? அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, இந்த தாமரைக்கு ஓட்டு போடக்கூடாது. அவன் வந்து என்னன்னு கேட்டா மத ரீதியா மக்களை பிரிக்கிறவன், ஜாதி கட்சி பண்றவன் கூட வச்சுருக்கிறான். உங்களுக்கே நல்லா தெரியும் நான் எந்த கட்சியை சொல்றேன்னு சொல்லிட்டு. இவ்வளவு ஓட்டு போடலாமா? சமுதாயத்துல ஒடுக்கப்பட்ட அட்டவணை இனத்தவர்களுடைய வாழ்க்கையை ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சியுடன் கூட்டணி வைத்திருப்பவர்கள் இந்த பிஜேபி காரர்கள். அவங்க நம்ம ஓட்டு போடலாமா? போடக்கூடாது. அதே மாதிரி காங்கிரஸ் காரன் நீங்க எடுத்தீங்க, ஜாதிய ரீதியாக மக்களை பிரித்து அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடக்கூடியவர்களை இவர்கள் இன்றைய தினம் கூட்டணி வச்சுக்கிறாங்க. இவங்களுக்கு போடலாமா? போடக்கூடாது. இந்த பகுதியில் இருக்கின்ற அடித்தட்டு மக்கள், விவசாயிகள், விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட்டுக்குதானா? இல்ல. நூறு நாள் வேலை வேலை திட்டம் இருநூறு நாளாக கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, கொண்டு வந்தாங்களா? இல்ல. இந்த நூறு நாளைக்கே ஒழுங்கான சம்பளம் கிடையாது. இந்த மக்களுக்கு கடந்த முப்பது ஆண்டு காலமாக இங்க ஏதாவது பட்டா கொடுக்கப்பட்டிருக்குதானா? இல்ல. இந்த பகுதியில பெரும்பாலும் ஆயிரக்கணக்கான கூரை வீடுகள் இன்றும் கல்வீடாக மாற்றப்படவில்லை. அட்டவணை இனத்தவருக்கு இந்த பாட்கோ மூலம் வழங்கப்பட வேண்டிய கடன் உதவி படித்த இளைஞர்கள் சுயமாக தொழில் புரிய ஏதாவது கொடுக்கப்பட்டிருந்தானா? மூணு வருஷத்துல இல்ல.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஓட்டு இரட்டை இலைக்கு வந்து வாக்களிங்கள்.
அப்ப அந்த கார் யாரு பாத்து? பதினாலு.